கொழும்பில் வெள்ளத்தால் 1,53,785 பேர் பாதிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நாட்டில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழை காரணமாக பெரும்பாலான பகுதிகள் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. பிரதான ஆறுகளின் நீர்மட்டமும் உயர்வடைந்து காணப்படுகிறது. களனிகங்கை நீர்மட்டம் அதிகரித்து வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளதால் கொழும்பின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியிருக்கின்றன. 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு கொழும்பின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த நிலைமை இப்போது உருவாகியிருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வது நாங்கள் காணலாம். பாரிய வெள்ளம் ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுக்கிறது. இது தொடர்பில் கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன ஜனககுமார் அவர்கள் தெரிவிக்கையில், அதிக பாதிப்புகள் களனிகங்கை பெற்றுக் கொடுத்தமையினாலேயே பதிவாகியிருக்கிறது, பெருக்கெடுத்தமையினாலேயே பதிவாகியிருக்கிறது. எனவே பதிவாகியுள்ள இந்த விடயங்களை அனுப்பி வைத்துக் கொண்டு நாங்கள் பார்க்கின்ற போது 376 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளில் 36,207 குடும்பங்களைச் சேர்ந்த 1,53,785 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 14,642 பேர் 91 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உயிரிழப்பு ஒன்று பதிவாகியிருப்பதோடு ஒருவர் காணாமல் போயிருக்கிறார். கொழும்பை பொறுத்தவரைக்கும் 4 வீடுகள் முற்றாக சேதமடைந்ததோடு 873 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலன்னாவ மற்றும் கடுவலை பகுதிகள் பிரதேச பிரிவுக்குட்பட்ட பகுதிகளிலும் சீதாவக்கை மற்றும் கொழும்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளிலும் வெள்ள நிலைமை அதிகமாக காணப்படுகிறது. மேலும் அதிகரிக்கக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. எனவே களனிகங்கையை அண்மித்து இரு மடங்கிலும் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறும் நேற்று தினம் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டது. எனவே அதற்கமைய மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நிவாரணப் பணிகள் மிக இலகுவாக வழங்க முடிந்திருப்பதாக தெரிவித்தனர். எவ்வாறெனினும் எச்சரிக்கையை கவனத்தில் கொள்ளாமல் ஒரு சிலர் மாத்திரம் தமது இருப்பிடங்களிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதில் சிக்கல் நிலை காணப்படுவதாக அவர் தெரிவித்தார். எனவே மகாவலி ஆற்றின் நீர்பிடிப்புக்கு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கனமழை மற்றும் அதேபோல் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் பராமரிக்கப்படும் மன்னம்பிட்டிய நீர்மானியின் நீர்மட்ட அளவீடுகளை கருத்தில் கொண்டு திபுலாகல, தமன்கடுவ, வெலிகந்த, அதேபோல லங்காவிலேபுர, கிளியந்தியபுர, மலேட், மூதூர் பிரதேச பிரிவுக்குட்பட்ட பகுதிகள் வெள்ள மட்டம் அதிகரிக்கும் பகுதிகளாக இப்போது அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டது நேற்று தினம். எனவே பிரதேசங்களில் மகாவலி ஆற்றை அண்மித்து வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் உருவாகும் அபாயகரமான வெள்ள நிலைகளிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் கோரிக்கை விடுத்தது. மகாஓயா ஆற்றுப்படுகையின் மேல் பகுதியில் குறிப்பிடத்தக்க அளவும் மழைவீழ்ச்சி பதிவாகியிருக்கிறது. இந்த கனமழை காரணமாகவும் ஆற்றின் நீர்மட்டம் சம்பந்தமான தரவுகள் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் பகுப்பாய்வு செய்யப்பட்டதன் மூலமாகவும் கிடைத்த முடிவுகளின் அடிப்படையில் அடுத்த 24 மணித்தியாலங்களில் மகாஓயா ஆற்றுப்படுகையின் தாழ்நில பகுதிகளில் வரலாற்றில் என்றுமில்லாதவாறு பெருவெள்ளம் ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பகுதிகளில் வாழும் பொதுமக்கள் தங்களது உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்க மிகவும் அவதானத்தோடு இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். ஒரு பக்கம் களனி கங்கை பெருக்கெடுத்திருக்கிறது, மறுபக்கம் மகாவலி கங்கை பெருக்கெடுத்திருக்கிறது. அதே போல மகா ஓயாவும் இப்போது பெருக்கிறது நிலையில் அது தொடர்பாக அந்த ஆறுகளை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ச்சியாக இப்போது முன்வைக்கப்படுகின்ற விடயங்களும் இங்கே பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.